நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது directorrvudayakumar. இவர் வந்து அவ்வளோ பிரபலமாக தமிழ் மக்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் நிறைய படங்கள்ல நடிக்கல, சின்ன சின்ன ரோலில் தான் நடிச்சிருக்காரு. ஆனால் இவர் வந்து மிகப்பெரிய ஹீரோக்களுக்கு குறைஞ்சது ஒரு படமாவது டைரக்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த படம் எல்லாம் அவருடைய ஹிட் லிஸ்ட்டில் போட்டால் நம்பர் ஒன் நம்பர் டூ வர ரேஞ்சுக்கான ஹிட்டான படங்கள். இப்போ இவர் வந்து என்னென்ன படங்கள் டைரக்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவர் வந்து முதன் முதல்ல ரெண்டு மூணு படம் டைரக்ட் பண்ணுறாரு. அது வந்து மிகப்பெரிய வெற்றி எல்லாம் போகல, சுமாராக தான் போகும். ஃபர்ஸ்ட் வந்து உரிமை கீதம், இது ஒரு ஆவரேஜான படமாக தான் போகுது. அதுக்கப்புறம் புதிய வானம், இதுவும் ஒரு ஆவரேஜான படமாக தான் போகுது. அதுக்கப்புறம் உறுதிமொழி, இதுவும் ஒரு ஆவரேஜான படம் தான். கார்த்திக் வந்து நாலாவது படம் டைரக்ட் பண்ணுறாங்க. அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுது தமிழ் சினிமாவில். அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய ஹீரோக்கள் எல்லாம் இவர்கிட்ட டைரக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வெளிவந்த படம் தான் கிழக்கு வாசல். இது வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு படம்.
இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள்.